அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கு வீடியோ வந்து வீட்டில் இருந்து கொண்டே சூப்பராக Earn பண்ண இயலுமான மாதிரி ஒரு நல்ல ரெசிபி வீடியோண்டோட தான் இன்றைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கிறேன். நிறைய பேர் வந்து இதை பிஸ்னஸாக செஞ்சு மந்த் வந்து நல்ல ஒரு இன்கம் எடுக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த ரெசிபி உங்களோட ஷேர் பண்ண வேணும் அப்படின்னு நினச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் mixture அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கார பூந்தின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் srilankaவில் மிச்சமே வந்து மிக்சருன்ற வேர்டை தான் நாங்கள் வந்து இது இந்த மாதிரி முறுக்கு ஐட்டம்க்கெல்லாம் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து இந்த mixture ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக எப்படி செஞ்சு கொள்கிறோம் அப்படின்ட்டு ஃபுல் வீடியோ இன்றைக்கு வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கிறேன். முக்கியமான இன்க்ரீடியன்ட் தான் கடலை மாவு. இந்த கடலை மாவு வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு வந்து எவ்வளோ எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் எவ்வளோ லாஃப் அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்றது வந்து நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ வந்து எங்களுக்கு கிராம் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ செஞ்சு கொள்ளையிலும் அப்படின்றது தான் நான் டூ ஹண்ட்ரட் கிராம் நான் வந்து கடலை மாவில் செஞ்சுருக்கிறேன். ஸோ வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமையே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே விளங்கும். நான் வந்து எல்லா இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து கடலை மாவு சேர்த்திருக்கிறேன். அதுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்திக்கிறேன். அரிசி மாவு, அதோட வந்து கொச்சிக்காய் தூள், அதோட வந்து மஞ்சள் தூள், அதோட வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இல்லை பேக்கிங் சோடா, பேக்கிங் சோடாவையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நாங்கள் வந்து வெள்ளைப்பூடு இருக்கு தானே, வெள்ளைப்பூடை வந்து நாங்கள் வேறையாகவே எடுத்து வச்சுக்கொள்கிறேன். இதை வந்து நாங்கள் தோலோட தட்டி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கொள்ள வேணும். இப்போ வந்து நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். ஒரு விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இந்த டெக்ஸ்சரை சரியாக பார்க்குறதுக்கு வந்து நாங்கள் கையால் தான் நாங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த டெக்ஸ்சர் வந்து கைக்கு விளங்கக்குள்ள உங்களுக்கு வந்து நல்லாவே தெளிவாக விளங்கும். ஸோ அதில் தான் வந்து எங்களுக்கு இந்த mixture வந்து நல்லாவே அந்த நாங்கள் ஃப்ரை பண்ண போக்குள்ள எங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லாவே வரும். அதனால் வந்து அந்த டெக்ஸ்சரை வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்கிறதுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே கையாலேயே வந்து மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே தான். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியெல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணுற இல்லை. நாங்கள் தண்ணி வந்து நார்மலாக நார்மலான தண்ணி தான் நாங்கள் வந்து இதுக்கு எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் நார்மல் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி செய்கிறதால நிறைய வந்து கோஸ்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறவே கோஸ்ட் வந்து ஆகாது. நீங்கள் வந்து லேசாக தௌசண்ட் ருபீஸ்லேயே வந்து உங்களுக்கு அதை விட குறவாக தான் வந்து கோஸ்ட் போகும். அந்த விட குறவாக நீங்கள் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து கடலை மாவில் வந்து நிறைய செஞ்சு கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வீட்டிலையே இதை செஞ்சு சேல் பண்ணவும் மேலும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று உங்களுக்கு சொல்ல வேணும் அப்படின்னு நினச்சேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஹோல்சேலாக இந்த mixture ஐட்டம், இந்த முறுக்கு அந்த மாதிரி எல்லாமே ஹோல்சேலாக நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதையுமே வந்து சின்ன சின்ன பேக்கெட்டாக பேக் பண்ணி உங்களுக்கு கடைகளுக்கு வந்து கொடுத்து கொள்ளையிலும் அதையும் வந்து கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீட்டில் செய்ய இயலா அப்படின்ற உங்களுக்கு டைம் இல்லை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அதுக்கு வந்து ஒரு சீலர் மெஷின் ஒன்று மட்டும்தான் தேவை. அதுவும் அதோட வந்து நீங்கள் அந்த பேக் பண்ணுறதுக்கு பொலித்தீன், அதோட வந்து அந்த ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் நாங்கள் அந்த லேபிள் அடிக்க வேணுமே, அந்த லேபிள் வந்து அதையும் வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு கிராம் பேக்கெட், இரநூத்தம்பது கிராம் பேக்கெட் அந்த மாதிரி பேக் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஷாப்ஸ்க்கும் கொடுத்து கொள்ளையிலும். அதுவும் வந்து கொஞ்சம் நீங்கள் பாருங்கள். அது வந்து ஒரு ஐடியா உண்டு தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த மாதிரி நிறைய பேர் அப்படியும் வந்து business ரன் பண்ணிக்கொண்டு நிற்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணியை ஊற்றி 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 நான் வந்து கையாலே வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொண்டேன். இப்போ கைக்கு வந்து நல்ல டெக்ஸ்டர் வந்து உங்களுக்கு பார்க்கக்குள்ள விளங்குது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு விழுந்துச்சுன்னா அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து உங்களுக்கு ஸ்பூனை வச்சு நான் காட்டினேன். இது வந்து நல்லாவே பர்ஃபெக்ட் வந்து பதம். இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து பெட்டராக செஞ்சு கொண்டீங்கன்னா சரி. இப்போ ஒரு தாச்சி எடுத்து இதில் வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயிலை சேர்த்துட்டு ஆயில் வந்து ஹீட் ஆகின போகிறோம். நாங்கள் வந்து இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக இந்த மாதிரி எண்ணெய் கரண்டியை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த எண்ணெய் கரண்டி உங்களுக்கு யூஸ் பண்ணவும் மேலும், அப்படி இல்லாட்டி பூந்தி கரண்டி அப்படின்ற ஒரு ஸ்பூன் ஒன்று இருக்குது, அதையும் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணி கொள்ளையிலும். அதில் வந்து கொஞ்சம் கூடையாகவே செஞ்சு கொள்ளையிலும். அதில் வந்து இந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்படியும் வந்து உங்களுக்கு அதையுமே வந்து வாங்கி எடுத்துக்கோங்க. அப்பையும் வந்து இந்த business செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த குழி கரண்டியை வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு இதில் வந்து இந்த இந்த அளவுக்கு நீங்கள் ஹைட்டில் வச்சுக்கோங்க. ஸ்பூனை வச்சுட்டு இது ஃபுல்லாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முத்து முத்தாக கீழே வந்து விழும். அது வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும். இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளுவோம். இல்லை மிச்சம் டைம் எல்லாம் எடுக்காது, சுருக்க வந்து எல்லாமே பொரிஞ்சிரும். நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நீங்கள் கூடையாக வைக்கவும் வேணாம், குறைவாக வைக்கவும் வேணாம். குறைவாக நீங்கள் பொரிக்கிற நேரம் நீங்கள் குறைவாக வச்சிங்கன்னா அது வந்து எண்ணெய் வந்து ஊறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் ஆகின போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இதுக்கு வந்து பூந்தி கரண்டி நீங்கள் யூஸ் பண்ணுறேன்னா உங்களுக்கு மிச்சமே நல்லா உங்களுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய ஊற்றி ஒரேடியாக கொஞ்சம் கூடையாகவே பொரிச்சே எடுத்துக்கொள்ளையிலும். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல வேணும். நீங்கள் வந்து இந்த business செய்கிறதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் நீங்கள், நான் வந்து இன்றைக்கு எடுத்தது வந்து கடலை மாவு வந்து பேக்கெட்டில் தான் நான் எடுத்திருந்தேன். நீங்கள் வந்து இந்த business செய்கிறதா இருந்தால் நீங்கள் பேக்கெட்டில் அந்த மாதிரி கடலை மாவு எடுத்துக்கொள்ள வேணாம். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம். ஏன்னா பேக்கெட்டில் வர்றது கொஞ்சம் விலையும் கூட. ஸோ அதனால் வந்து நீங்கள் பேக்கெட்டில் உள்ளதை எடுக்காமல் நீங்கள் மோலில் எல்லாம் அரைப்பாங்க தானே, மோலில் கொச்சிக்கா மோலில் வந்து அரைப்பாங்க. அப்போ கடலை மாவு வந்து அங்கே உங்களுக்கு கொஞ்சம் விலை குறைவாக கிடைக்கும். அந்த கடலை மாவை நீங்கள் வந்து எடுத்து இதுக்கு வந்து நீங்கள் பிஸ்னஸாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்று எடுத்துக்கொள்ளலும். இப்போ நான் வந்து இதெல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு உங்களுக்கு வந்து இந்த பொரிஞ்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இந்த எண்ணெயில் நாங்கள் போட்டு கொஞ்ச நேரம் பொரிக்க போக்கொள்ள உங்களுக்கு வந்து ஸ்பூன்லேயே விளங்கும். அப்போ நல்லா ச சத்தம் கேட்கும் ஸ்பூனுக்கு. அந்த மாதிரி இருக்கக்குள்ள நீங்கள் வந்து அதை இறக்கி கொண்டீங்கன்னா சரி. இப்போ நான் வந்து இன்னொரு கரண்டியை வச்சு இதில் வந்து நான் நிலக்கடலை சேர்த்துக்கொள்கிறேன். நிலக்கடலையும் இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி உள்ளுக்கு நீங்கள் வச்சு பொரிச்சிங்கன்னா இது அங்கிட்டு இங்கிட்டு போவாது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு கேஷ்யூ நட்ஸும் வந்து பொரித்து போட்டுக்கொள்ளையிலும் நான் வந்து இன்றைக்கி கேஷ்யூ நட்ஸ் இல்லாதனால நான் வந்து நிலக்கடலை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு கேஷ்யூ விருப்பம்ண்டா அதையுமே வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் நேரத்தோடய சொன்ன மாதிரி வெள்ளைப்பூடை வந்து நான் தோலோடையே தட்டி எடுத்திருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி சின்னதாக நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதையுமே வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் பொரிச்சே எடுத்துக்கோங்க. இது வந்து கூடையாக பொரிச்சிங்கன்னா நல்லா ஒரு ஜாதி அந்த கசப்பு தன்மை கொண்டு வரும். ஸோ அதனால் வந்து கணக்கான இதில் வந்து நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக போக்குள்ள இறக்கிக்கோங்க. இது தோலோடு வந்து போட்டால் தான் நான் எங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் வந்து தோலோடு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் கருவேப்பிலை கருவேப்பிலையும் வந்து இந்த மாதிரி போட்டு இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலையை வந்து பொரிச்சிக்கோங்க. நாங்கள் வந்து மாவுக்கு ஆப்ப சோடா ஏன் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவும் ஆப்ப சோடாவும் வந்து எங்களுக்கு கிறிஸ்பி தன்மையை வந்து கூட்டி தரும். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு ஆப்ப சோடா வந்து நல்லா பொங்கி வர்றதுக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் அது வந்து நாங்கள் சேர்க்குறேன். இதோடு வந்து பார்த்திங்கன்னா நான் க்ரீன் பீஸ் சேர்த்துருக்கிறேன். அதையுமே சேர்த்து ஒரு பக்கமாக வச்சாச்சு. இப்போ வந்து வெயிட் மெஷின் எடுத்து இதில் வந்து நாங்கள் எவ்வளோ டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு நாங்கள் எவ்வளோ சேர்த்துருக்கிறோம் அப்படின்றது வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு பவுல் எடுத்து அது வந்து இப்போ வெயிட்டை வச்சுட்டு இப்போ ஜீரோ ஆக்கியிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நாங்கள் பொரிச்சு வச்ச எங்களோட மிக்சரை வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறோம். அதோடு வந்து நாங்கள் ஏற்கனவே பொரிச்சு வச்ச நிலக்கடலை, வெள்ளைப்பூடு இதையுமே வந்து நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு இந்த டைமில் வந்து நீங்கள் சூடாக அரைக்க போக்குள்ளையும் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, உப்பு தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொச்சிக்காய் தூள் வேணும்னாலும் சேர்த்துக்கொள்ளையிலும். நாங்கள் வந்து ஏற்கனவே பெட்டருக்கு வந்து கொச்சிக்காய் தூள் சேர்த்தனால நான் வந்து சேர்க்கல. இப்போ உப்பு தூளையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து வெயிட்டை பார்க்குறேன். அறுநூற்றி நாற்பத்தி எட்டு கிராம் வந்து வெயிட் இருக்கி. உங்களுக்கு வந்து அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் செஞ்சு கொள்ளையிலும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் கேஷ்யூ நட்ஸ் அதெல்லாம் போட்டிங்கன்னா அறுநூற்றம்பது வ வரைக்கும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அப்போ வந்து இரநூறு கிராமுக்கு வந்து எங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது கிராம் எங்களுக்கு வந்து சூப்பராகவே மிக்சரை வந்து செஞ்சு கொள்ளையிலும். இந்த business நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறேன்டா கட்டாயமாக கடலை மாவு வந்து பேக்கெட்டில் வரது வந்து எடுக்காதீங்க. நீங்கள் ஹோல்சேலாக லூஸாக வரது வந்து எடுத்துக்கோங்க. அது தான் வந்து உங்களுக்கு நல்லாவே லாபம் வந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இதுலேயுமே வந்து எனக்கு பெரிய கோஸ்ட் ஒன்று போவே இல்லை. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு ஐநூறுரூவா மாதிரி தான் எங்கள் எனக்கு வந்து இதில் கோஸ்ட் வந்து போச்சு. ஸோ அதனால் உங்களுக்கும் வந்து சூப்பராகவே இந்த ரெசிபியை செஞ்சு நல்லாவே மாதம் வந்து நல்லாவே Earn பண்ணிக்கொள்ளையிலும். உங்களுக்கு என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா கட்டாயமாக நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in World Recipes. Thank you so much for வாட்சிங்.